Hello friends, welcome to Renu's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா பீர்க்கங்காய் தோல் துவையல். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்ன்னு பார்த்துடலாம் வாங்க. நான் பாருங்கள், பீர்க்கங்காவை இந்த மாதிரி பீர்க்கங்காய் மேலே கோடு கோடாக இருக்கும் பாருங்களா, அது வந்து நரம்பு. அது வந்து கத்தியில் லைட்டாக அப்படியே சீவி அந்த நரம்பை எடுத்துட்டு பட்டையாக அந்த தோலை வந்து இந்த மாதிரி நான் சீவி எடுத்துக்கிட்டு இதை பொடி பொடியாக இது மாதிரி நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறம் ஒரு வெங்காயம் இல்லை ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தக்காளி, காஞ்ச மிளகா ஒரு 3 காஞ்ச மிளகா, உங்களுக்கு காரம் வேணும்னா கூட 2 கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 6 பல் எடுத்து வச்சுருக்கிறேன், 6-7 பல்லுக்கு மேலே. ஒரு பெரிய பீஸ் இஞ்சி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா கொஞ்சம், மல்லித்தழை கொஞ்சம். வாங்க வானல் வச்சுருக்கிறேன் பாருங்கள். கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டால் போதும். நல்லா எண்ணெய் சூடாகுது பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருந்த காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமே பூண்டு கூட நம்ம ஆட் பண்ணிடலாம். அதோட ஒரு சின்ன பீஸ் பெருங்காயம், கட்டி பெருங்காயத்தை நான் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இதை லைட்டாக வதக்கி விட்டுக்குவோம். இது லைட்டாக வதங்கிட்டே இருக்கட்டும். இந்த கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம இஞ்சி எடுத்து வச்சுக்கோம் இல்லைங்களா, இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் தக்காளியை கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் கல் உப்பு கூட வதங்கிறதுக்காக ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நம்ம கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எடுத்து வச்சுருந்த மல்லி கருவேப்பிலையையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மல்லி, புதினா, கருவேப்பிலை கூட உங்கள் சாய்ஸ் போட்டுக்கலாம், அதுவும் நல்லது தான். கருவேப்பிலையும் நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது வதங்குறப்பவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காய் தோலை கூட நம்ம ஆட் பண்ணிடலாம்.
நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வதங்கிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கணும். இப்படியே இந்த பச்சை கலர் கொஞ்சம் நேரம் மாறணும். நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் இது மாதிரியே நம்ம பரட்டி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், வதங்கிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம மொதல் கொஞ்சம் உப்பு போட்டோம், இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பீஸ் வந்து சும்மா சின்ன நெல்லிக்காய் அளவு புளி ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும், கொஞ்சம் நேரம் மாறணும். பாருங்கள், நம்ம புளி உப்பு கடைசியில் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஃபேனில் ஆற வச்சிடலாம். வாங்க, இதை நம்ம ஆற வச்சுட்டேன். மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க, நம்ம இப்போ தான் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி ஆட் பண்ண தேவையில்ல. துவையல் வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வானல் அடுப்பில் வச்சுட்டு நம்ம கொஞ்சமாக இதை கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிக்கலாம். நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் பாருங்கள் காஞ்சிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம கடுகு உளுந்து கூட போட்டு தாளிச்சிக்கலாம். நான் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் மட்டும் போட்டுக்கிறேன். பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சிட்டு வருது. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த துவையலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் ஊற்றி நான் பெருங்காயத்தூள் போட்டுட்டு நீங்கள் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். போட்டு தாளிச்சுக்கோங்க. நல்லா ஒரு நிமிஷம் வந்து இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு நிமிஷம் வதங்கட்டும். பாருங்கள், பீர்க்கங்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பீர்க்கங்காய் துவையல் ரெடி. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பீர்க்கங்காயில் அதிக சத்துக்கள் இருக்குது, அதனுடைய தோலில் இன்னும் அதிக சத்து இருக்குது. இதை கண்டிப்பாக நீங்கள் வேஸ்ட் ஆக்காதீங்க. இது மாதிரி துவையலாக செஞ்சு நீங்கள் சாப்பாடு, சாம்பார் சாதம், இல்லை வந்து கஞ்சி சாதம், இது மாதிரி வந்து தோசை, இட்லி, இது எதுக்கும் எல்லாத்துக்கும் இது ஷூட் ஆகும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் புது ரெசிபியோடு நம்ம மீட் பண்ணுவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.